வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். புற்றுநோய் ஒரு தீவிரமான நோயாகும். ஆனால் புற்றுநோயை அதன் ஆரம்ப கட்டத்திலேயே அறிந்து கொள்வதன் மூலமாக நம்மால் அதை குணப்படுத்த முடியும். சில அறிகுறிகள் மூலம் நாம் நமக்கு புற்றுநோய் இருப்பதை அறிந்து கொள்ளலாம். இப்போ குறிப்பாக வந்து சில நேரங்களில் சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்கள் நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த அறிகுறிகள் நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த புற்றுநோய் நம்மளுடைய உடலில் பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும். அந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகள் நம்ம புறக்கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதனால் நீங்கள் அவசியமாக வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டும் அப்படின்றது கிடையாது. புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எடை குறைதல் உங்களுக்கு வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் வந்து பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து குறையும். ஸோ இந்த நிகழ்வை வந்து நீங்கள் சாதாரணமான ஒரு நிகழ்வாக எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் cancer உருவாவதற்கான சிம்டம்ஸ், அந்த அறிகுறிகளாக இருக்கலாம். ஸோ சோதனை செய்து கொள்வது நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறாதீங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் நமக்கு ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது. ஸோ அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவார், இது வந்து மற்ற உடல் சார்ந்த பிரச்சனையா அல்லது cancer செல்லால தான் உங்களுக்கு வந்து வீக்கம் ஏற்படுதா அப்படின்றத அவங்க வந்து உங்களுக்கு குறிப்பிடுவாங்க. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக வந்து பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இருமல் இருக்கிறது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கு. மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர்ந்து இருமல் வந்து ஏற்படும். ஆனால் உங்களுக்கு மூன்று வாரங்கள் ஆரம்பித்து நான்கு வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது மோசமான ஒரு நோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். தொடர்ந்து இருமல், சளியுடன் கூடிய ரத்தம் மற்றும் சுவாசிக்கிறதுல சிரமம் போன்ற அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான சிம்டம்ஸாக இருக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு சுவாசம் சார்ந்த பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டே இருக்கீங்கன்றது தான் அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் மருத்துவரை அணுகி சோதனை செய்து கொள்வது நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுவதால் புற்றுநோய்க்கான ஆரம்பக்கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த விஷயத்தை வந்து கவனிக்கிறது கிடையாது. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாம், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு தோன்றுது அப்படின்னாலும் அல்லது மச்சம் வந்து புதுசாக தோன்றுது அப்படின்னாலும் சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மரு மச்சத்தினுடைய அளவு வந்து மாறுது, அதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகுது, சைஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. ஏன்னா இது மற்ற தோல் சார்ந்த சாதாரண பிரச்சனை தானா அல்லது வந்து ஸ்கின் கேன்சருக்கான அறிகுறியா அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் உங்களுக்கு வந்து குறிப்பிடுவாங்க. சாதாரணமாக அதை நினைக்கக்கூடாது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து மலச்சிக்கல் காரணமாகவோ சிறுநீர் கழிக்கிறதுக்கோ போயிட்டு வரீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் புறக்கணிக்க கூடாது. இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஏன்னா கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்தால்தான் நமக்கு வந்து சிறுநீரகம் எந்த விதமான ரத்தமும் கலந்து வெளியேறாமல் அதாவது ஆரோக்கியமான முறையில் நமக்கு வந்து சிறுநீரகம் வந்து வெளியே வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல், கீழ் முதுகுல வலி, இதெல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் மருத்துவரை அணுகி சோதனை செய்து கொள்வது நல்லது. கடுமையான உடல் வலி உங்களுக்கு வந்து ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கான உடல் வலி இருந்துச்சுன்னா அது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். புற்றுநோய் ஆராய்ச்சியின்படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகள் அழுத்தம் கொடுக்கறதால தான் இந்த மாதிரி அதிகமான வலியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதை சாதாரணமாக உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதால தான் உடல் வந்து அதிகமாக வலிக்குது, அதிகமாக நம்ம வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதால தான் உடம்பு வலிக்குது அப்படின்றத நினைச்சிடாதீங்க. அது சாதாரணமாக புற்றுநோய் கட்டிகள் வளர்வதாலும் உடல் அதிகமாக வலிக்கு வந்து உண்டாகலாம். மருத்துவரை அணுகி சோதனை செய்து கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோதனை செய்து கொள்வது நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுவதால் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உணவை உண்ணும்போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக் கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கும். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அது மற்ற தொண்டை சார்ந்த பிரச்சனை தானா அல்லது கேன்சருக்கான சிம்டம்ஸ் அப்படின்றத அவங்க வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவாங்க. இரவில் அதிகம் வியர்த்தலும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இரவில் வியப்பது இரவில் வியர்ப்பது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது கேன்சருக்கு ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயான அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை உங்களுக்கு வந்து பாதிக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். உடலில் அதிகமாக சோர்வு ஏற்படுவதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. சோர்வு அப்படின்றது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களால் அனுபவிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாகும். புற்றுநோயானது ஒரு நபரை மிகவும் வலுவிழக்க செய்து ஆற்றலை உறிஞ்சி விடுது. இந்த சோர்வானது நாளுக்கு நாள் அதிகரிக்குது. இதனால ஒரு நபர் படுக்கையில் இருந்து எழுவதற்கு கூட சிரமப்படலாம். சாப்பிடுவதற்கு, கழிப்பறைக்கு நடந்து செல்வது அல்லது சாதாரணமாக ஒரு டிவி ரிமோட்டை யூஸ் பண்ணுறது கூட அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க ரெஸ்ட் எடுத்தாலும் கூட அந்த ரெஸ்ட் அவங்களுக்கு ஓரளவு துணை புரிந்தாலும் முழுவதுமாக அந்த சோர்வை போக்குவது கடினம். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சோர்வு மீண்டும் மீண்டும் அதிகரிக்கும் போது உடல் வலி, குமட்டல், வாந்தி அல்லது மனச்சோர்வு, இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் போன்ற பிரச்சனைகளை கூட ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கவனித்து மருத்துவரை அணுகி சரி செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. லூகேமியா என்ற இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சருமம் சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படும். அதில் உடல் முழுவதும் தடிப்புகள் காணப்படும். சருமத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த நாளங்கள் உடைவதால் இந்த தடிப்புகள் வந்து உண்டாகும். இரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தால் சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளை வந்து ஒருவர் லேசாக எண்ணிவிடக்கூடாது. அது மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது வந்து ஸ்கின் கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கானதை செக் பண்ணிக்கணும். கண்களில் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. கண்களை யாரோ குத்திவிட்டது போன்ற கடுமையான வலி தோன்றுவது கண்களில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான முக்கியமான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறி. பெரும்பாலும் இந்த அறிகுறிகளை பெரும்பாலான நபர்களும் தவிர்த்துடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அது மற்ற கண்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். கண் பார்வை மங்குறதால தான் நமக்கு வந்து அந்த மாதிரி கண்களை வந்து குத்தி விட்டது போன்ற வலியெல்லாம் ஏற்படுதுன்னு நினச்சிக்குவாங்க. அது அப்படி நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அது எதுவாக இருந்தாலும் ஒரு ஹை ஸ்பெஷலிஸ்ட், கண் சார்ந்த மருத்துவ நிபுணரை சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. அடிக்கடி தலைவலி ஏற்படுதலும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்குது. ஆரம்பத்தில் லேசாக இருக்கக்கூடிய தலைவலி படிப்படியாக அதிகரித்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது கேன்சருக்கான ஒரு சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். ஆகவே வழக்கத்திற்கு மாறாக தலைவலியை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் நீண்ட வாரங்களுக்கும் பல மாதங்களுக்கும் தலைவலி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் மருத்துவரை அணுகணும். ஏன்னா இது வந்து பிரெயின் டியூமர் அப்படின்னு அந்த புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் வந்து பார்க்கப்படுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த அறிகுறிகள் எல்லாமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருந்தே தான் ஆகணும் அப்படின்றது அவசியம் என்ன அவசியம் வந்து கிடையாது. ஆனால் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இது புற்றுநோய்க்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். நீங்கள் சந்திச்சிங்கன்னா உதாசீனப்படுத்த வேணாம், அதுக்கான மருத்துவ நிபுணரை அணுக அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. ஏன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே அது பிளட் cancer, ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் புற்றுநோயில் இப்போ ஏராளமான வகைகள் வகைகள் இருக்குது. டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு. குறிப்பாக வந்து தோல், மார்பகம், விதைப்பை, பெருங்குடல், சிறுநீரகம், நுரையீரல், வாய், கல்லீரல், கர்ப்பப்பை வாய், கர்ப்பப்பை புற்றுநோய் என பல டைப்ஸ் வந்து கேன்சரில் இருக்குது. இது ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான சில குறிப்பிட்ட அறிகுறிகளும் இருக்கும். இப்போ சொல்லக்கூடிய அறிகுறிகள்லாம் சாதாரணமாக தென்படக்கூடிய பொதுவான ஆரம்ப கட்ட அறிகுறிகள். ஸோ இந்த அறிகுறிகள் இருக்கும்போது உதாசீனப்படுத்தாமல் பயப்படாமல் இந்த அறிகுறிகள் இருக்கும்போது மருத்துவரை அணுகி அதை சரி பண்ணிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நலமோடு இருங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.